அனைவருக்கும் என் கனிவான காலை வணக்கம். குரு பகவானின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஆம், முதலாவதாக குருவின் திருவடி பணிவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவருள் இருந்தால்தான் திருவருள் நமக்கு கிட்டும். ஆதலால் முதலில் குருவின் திருவடி பணிந்து செயல்கள் அனைத்தையும் ஆரம்பம் செய்வோம். சிவாய நம. நம் வாழ்வில் நினைத்தது நினைத்தவாறு நடந்தேற, நமது இன்னல்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கிச் செல்லவும் நம் அம்மையப்பன் அருளாசிகள் அனைவருக்கும் அவசியம். ஆதலால் இன்றைய நாள் பௌர்ணமி தினமாகும். இன்று மாலை ஏழு நாற்பத்தி எட்டு வரையிலும் பௌர்ணமி திதி உள்ளது. அதற்கு முன்பாக ஈசனின் ஆலயம் சென்று அங்கே அவரை வலம் வந்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் அம்மையப்பன் அருட்கடாட்சம் அனைவருக்கும் கிடைக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார், சிவ சிவ என்றிட சிவகதிதானே. சிவாய நம என்று சொல்வோர்க்கு அபாயம் ஓர் நாளும் ஓர் பொழுதும் இல்லை. ஆம், நம் ஐந்தெழுத்து மந்திரம் நம்மை காக்கும் தாரக மந்திரமாகும். அது உலகம் உய்யும் மிகப்பெரிய மூல மந்திரமாகவும் விளங்குகின்றது. ஆதலால் என்றும் நம் நாவால் நமச்சிவாய என்ற மந்திரத்தை தவறாமல் உரைப்போமாக. நம் அப்பன் ஈசனின் அருள் நிச்சயம் நம் அனைவருக்கும் கிடைக்கும். அது மட்டுமல்லாது என்றும் நம் உடனிருந்து காப்பவர் நம் இறைவன். நம் மூச்சாக நம் உடன் உடன் இருப்பவரை என்றும் நம் மறத்தலாகுமோ? சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.